ஆதியும் அனாதியுமற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், சர்வசக்தி படைத்த இறைவன், எம்பெருமான், ஏகலைவன், மாறாத தேவன், மகிமையின் மகாதேவன், என் ஆண்டவரும் உலக இரட்சகருமான அந்த இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளை, இந்த அற்புதமான காலை வேளையிலும் நாம் தொடர் போதனையாக சிந்தித்து வருகிற வேத பகுதி இன்றைக்கு நாம் தியானிக்க 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். வாசிக்கிறேன். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் என் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு தேவன் சாரிபாத் என்கிற ஒரு ஊரிலே இருக்கிற விதவைக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கிறோம். என்ன ஆசீர்வாதம்? இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறது என்னன்னா, படித்து முடித்து வேலைக்கு போன பிறகு எல்லா வாழ்க்கையில என்னென்ன காரியங்களையும் நாம் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் அதனுடைய நிறைவு எப்படி இருக்கிறதுன்னா, எல்லாமே காலியாகி போச்சியா. 1ஆம் தேதி சம்பளம் அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ள காலி ஆயிடுதியா. சிலர் பாத்தீங்கன்னா நிறைய வருமானம் வரும், ஆனா எப்படிதான் செலவாகுதே தெரியல. மல்லிகையில சொல்ற மாதிரி என் பாக்கெட்ல போட்டா அது பொத்தலான பையா இருக்குது, அது காலி ஆயிடுது, எங்கதான் விழுதுன்னு தெரியல, எப்படிதான் செலவாகுதுன்னு தெரியல. இது மிகப்பெரிய ஒரு ரகசியம், நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு ரகசியம் இது. இருப்பது செலவழிந்து போகாமல் இருக்கணும், ஆனா சாப்பிடவும் சாப்பிடணும், எடுக்கவும் எடுக்கணும். எப்படிங்க இது முடியும்? இந்த ரகசியத்தை தான் இந்த விதவைக்கு தேவன் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது சாதாரண ஆசீர்வாதம் கிடையாதுங்க. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கிறது. அட்சய பாத்திரம் நீ சொல்லுவாங்கல்ல, அட்சய பாத்திரம் எடுக்க எடுக்க குறைய குறையாதுங்க. ஏங்க, தேவன் நமக்கு அட்சய பாத்திரமாக இருக்கிறார். என்னன்னா, பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை. இன்னைக்கு வாழ்க்கையில குறைவு, அதுக்கப்புறம் செலவழிக்கிற காரியம். திருப்தியா தான் வாழ்றேன். சில சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கிறேன் பிரதர், ஆனா ஆனான்னு சொல்லுவாங்க பாருங்க. அது ஒண்ணுதான், சின்ன சின்ன விஷயம்தான் ஒரு மிகப்பெரிய வாசனை தைலத்தையே அந்த செத்த ஒரு ஈ நாரி போகப்படுகிறது போல வாழ்க்கையில பல பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கிறோம். அப்படி என்னங்க இந்த பெரிய சீக்ரெட்டிவா பண்ணியிருக்கிறா?
தீர்க்கதரிசிக்கு தேவன் பிழைப்பிட்டபடி, பாதுகாக்கும்படி, பராமரிக்கும்படி விதவைக்கு கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் போனா அவள் மூலமா இவர் சாப்பிடணும், அவ்வளவுதான் அவருடைய கட்டளை. ஆனா அங்க போனா அங்க ஒண்ணுமே இல்லை, புருஷன் கிடையாது, ஒரே ஒரு பையன். அதுவும் தொடர்ந்து நல்லா இருப்பாங்களான்னு பார்த்தா இல்ல, ஒரு நாள் சாப்பிட்டு செத்து போகலாம், அவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தேவன் மாற்றுகிறது இது எப்படின்னு பாருங்க. அவளுக்கும் வாழ்வு, போன இந்த தீர்க்கதரிசிக்கும் வாழ்வு. ஆண்டவர் எப்பவும் பிளெஸிங் ரெண்டு பேருக்கு டபுள் டபுள் தாங்க. அவருடைய ஆசீர்வாதத்துல யாரோ ஒருத்தரை மட்டும் அவர் பாதுகாக்கிறவர் கிடையாது. அதன் மூலமா இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் பாருங்க, இந்த சாறிபாத் விதவை. அவ வாழ்க்கையில அவ சொல்றா, சாப்பிட ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுமான்னு கேட்கிறாரு. அப்படியே நீ கொஞ்சம் எனக்கு அப்பமே எடுத்துட்டு வா. அவர் கேட்டது என்ன இருந்தாரு, இருக்கிறதெல்லாம் எனக்கு சுட்டு முதல்ல தந்து கொடுங்க. இன்னைக்கு அப்படிதான் மினிஸ்ட்ரியே இருக்குது. இன்னைக்கு அப்படிதான், முதல்ல கடவுளை கொடுங்க. இந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னா குறையாம என்னென்னைக்கும் செலவழிந்து போகாமல் குறைவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க கொடுக்கணுங்க. பாத்தீங்களா, அந்த விதவை கொடுத்தாலே அப்படின்னு தான் நான் செய்தி கேட்டிருக்கிறோம். ஆனா இந்த நிலை இதுல வேற ஆங்கிள் நான் பாக்குறேன். தேவன் என்ன உணர்த்துற காரியம் என்னன்னா, அவள் செய்த காரியம் உள்ளதை உள்ளது என்று சொன்னாள். அது மட்டும் இல்ல, இருக்கிறதே கொஞ்சமாவு, கொஞ்சம் தான் கேட்டார் அவரு. எனக்கு நிறைய வேணும், எனக்கு திருப்தியா சாப்பிடணும், ஒரு 4 தோசை சுட்டு எடுத்துட்டு வா அப்படின்லாம் சொல்லல. அவள் கேட்டது ஒரு அப்பம் தான் இருக்கிறது, அதை சுட்டு நானும் கொஞ்சம் மாவு தான் இருக்குது, கொஞ்சம் என்னதான் இருக்குது, அதை சுட்டு நானும் என் பிள்ளைகளும் சாப்பிட்டு செத்து போலான்னு இருக்கிறோம். The reality, அதாவது சிம்பிளி, அதாவது ரொம்ப சிம்பிள், ஹம்பிளா பதில் சொல்றாங்க. இருக்கிற நிலையை அவ வெளிப்படுத்துறா. நீங்க யாரெல்லாம் இருக்கிற உள்ளபடி வா, ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு. இந்த பில்டப் பண்ணி ஆண்டவரே நானே, ஆண்டவரே நான் இப்படி, என்னையே எப்படி, இந்த இது இது பெரிய பெரிய இதெல்லாம் ஆண்டவருக்கு முன்னாடியே இதுல பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பரிசுத்தமாலாம் இருப்பாங்க வாழ்க்கையில, சொல்லுவாங்க, பேசுவாங்க. அது போல வாழ்க்கை அல்லங்க. அவ எவ்வளவு ஒரு சிம்பிளா ஹம்பிளா அவ வாழ்க்கையில அவ பேசுற காரியங்கள்லாம் யோசித்து பார்க்கிறேன். சொல்றா, இருப்பதை சாப்பிட்டு நாங்கள் செத்து போக இருக்கிறோம், என்னிடத்துல இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கு கொடுப்பதற்கு ஒன்று இருக்குது. ஆனா அவ சொன்ன உலகத்துல எல்லாம் சொல்ற மாதிரிதான் இருக்குது, ஆனா உனக்கு கொடுக்கிற அளவுக்கு இல்லை, நான் இருக்குது. அதுதாங்க ரியாலிட்டி. ரியாலிட்டி தேவன் அதான் விரும்புறாரு. அதுக்கப்புறம் அவள் செஞ்ச செயல் தான் அவ வாழ்க்கையில குறைவு இல்லை, அது குறைஞ்சி போகவும் இல்லை, அது என்ன இல்லை, செலவழியாத ஒரு நிலையில கொண்டு போனது. எப்படி?
அவள் சொல்லுகிறாள், எனக்கு மட்டும் ஒன்று இருக்கிறது, நாங்கள் சாப்பிட்டு செத்து போகலாம் என்று இருக்கிறோம், ஆக உனக்கு கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றா, அதிலே ஒரு சிறிய அடை எனக்கு செய்து கொண்டு வா. அப்ப அவளுடைய அந்த முக்கியமான கேரக்டர், ஆண்டவர் இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு விளக்குற ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, எனக்கு அல்ல பிறருக்கு கொடுத்து நான் வாழ்கிற வாழ்க்கை தாங்க மிக உன்னதமான குறைவில்லாத ஒரு நிலை. இல்லாததை கொடுக்க சொல்ல ஆண்டவர், இருக்கிறதுல கொஞ்சம் ஒரு பார்ட், ஒரு பகுதி, 10 இருக்குதுங்க, ஒரு பகுதி தான் கேட்கிறார். அது சொல்ற, இருக்கிறதுல கொஞ்சம் எனக்கு தான், எனக்கு கொடுத்த பிறகு நீ சாப்பிடு, நீயே சாப்பிடு. இதாங்க ஊழியக்காரன், மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்துடு, நான் மட்டும் நல்லா இருந்தா போதும். கொடுக்கறவன் எப்படி இருக்கிறான்னு தெரியல. வாங்கி வாங்கி கோயில் கட்டுறதோ, குடும்பத்தை கட்டாத கோயில் கட்டுறதோ, தான் வயித்தை கட்டுறதோ, பெருசாக்குறதோ தான் வாழ்க்கையா இருக்குது. யோசித்து பாருங்க. கொடுக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? வாங்குறது தப்பு, அவங்கவுங்க விருப்பங்க அது. அவர்களும் பதில் கொடுக்க போறாங்க, அவங்கவுங்க ஜட்ஜ்மெண்ட்ல பதில் சொல்லணும். ஒரு ரூபாய்க்கு கணக்கு கொடுக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல 20ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல வாசிக்கிற பாருங்களேன். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனர், என்னங்க பிரயாசப்பட்டு தாங்குறீங்க? வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம் என்று இயேசு அறிவித்திருக்கிறாரே. இவள் அதை செஞ்சாங்க இல்லைங்க, அவளுக்கும் நம்மள மாதிரி தாங்க வாழ்ந்தா. ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில குறையே கூடாது, எனக்கு எதுவும் நிறைவில்லாம போயிடக்கூடாது, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கணும் அப்படின்னா பிளஸ்ஸிங் எங்க இருக்குது? உங்க கையில இருக்குது. இருக்கிறதுல ஒரு பங்கு நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து தனக்கு திருப்திப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை தாங்க. நீங்க வாழாம முன்னேற்ற கொடுங்க சொல்லல. வேதம் நல்லா புரிஞ்சுக்க, ஒரு பாத்திரத்துல ஆசீர்வாதங்கள் கொட்டி கிடக்கிறது. அது வழிகிறதை எடுத்து கொடுங்க, வலிச்சு கொடுக்காதீங்க. இல்லைன்னா விட்டுடுங்க. விருப்பம் தாங்க செய்யணும்னு. சில பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்னா நான் இதை செய்யணும் அதை செய்யணும் பிளான் பண்ணுவான். தப்பு கிடையாது. இருக்கிறவங்கிட்ட எடுக்கவே மனசு வராது. உலகம் அப்படித்தான். ஆனா நீங்கள் ஆவிக்குரிய உலகத்திலே ஆசீர்வாதமான வருஷத்துல, ஆசீர்வாதமான ஆண்டுகளை, ஆசீர்வாதமான நிலைகளிலே நீங்கள் இருக்க வேண்டுமானால் கொடுப்பது தாங்க பாக்கியம். அதுல எல்லாத்தையும் கொடுக்க சொல்லல, இருக்கிறதுல ஒரு பகுதியை கொடுத்து நீங்கள் வாழுங்கள். கொடுப்பவரும் வாழ்வார், நீங்களும் வாழ முடியும். அதுதாங்க ஆண்டவருடைய மிகப்பெரிய உன்னதமான ஒரு ரகசியம். புரிந்து கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள், சுடர்களைப் போல பிரகாசியுங்கள். கேட்டதையெல்லாம் கொடுப்பார் இயேசுராஜனே, கேளாததும் தருவார் நித்திய தேவனே. ஆமாண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மிகவும் அதிகமாய் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய, எங்களுக்குள்ளே கிரியை செய்கிற பரிசுத்த ஆவியின் வல்லமையின்படி செய்ய வல்லவராகி உமக்கு நாங்கள் சபையிலே கிறிஸ்து இயேசு நிமித்தமாக உமக்கு சதா காலங்களிலே மகிமையை செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த அற்புதமான ஒரு நாளுக்காக நன்றி. இந்த சாரிபாத் விதவையிலிருந்து எங்கள் வாழ்க்கை, நாங்கள் படிக்கின்ற பாடங்கள், எங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள், இனி குறைவே இல்லாத ஒரு வாழ்வு ஆண்டவரே, இனி ஆண்டவரே நிறைவான ஒரு வாழ்வில் நாங்கள் வாழ, எடுக்க எடுக்க அள்ள அள்ள குறையாமல், எடுக்க எடுக்க குறையாமல், குறைந்து போகிற அனுபவம் அல்ல, நிறைவான ஒரு வாழ்வை. ஆனால் கர்த்தருடைய வேதம் நிறைவானது. ஆனால் கர்த்தருடைய வேதம் ஆண்டவரே எங்களை திருப்தி செய்யக்கூடியது. வார்த்தையில இன்றைய ரகசியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியினால் சொல், எங்களுக்கு உள்ளதிலிருந்து எடுத்து மன விருப்பத்தோடு ஆண்டவரே உற்சாகமானதோடு கூட கொடுக்கிற அந்த அனுபவங்கள் எங்களுக்குள்ள பெருகட்டும். ஆண்டவரே, மீதம் இருக்கிறதை நாங்களும் ஆண்டவரே புசித்து திருப்தியாக வாழ, கொடுத்தவர்களும் வாழ கர்த்தர் வழிகளை கர்த்தர் எங்களுக்கு உணர்த்தின இந்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வாங்குறதை பார்க்கல கொடுக்கிறது பாக்கியம் என்று அறிவித்தீரே. உடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கையில அனுபவங்களாய் மாறட்டும். கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட உணர்வுகள் பெருகட்டும் ராஜா. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீங்க. உடைய கரத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளுகிறோம். நீர் எங்களை நடத்தும், ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். அட்சய பாத்திரம் நம்முடைய தேவன் நாம் கையில் தான் இருக்கிறது. குறைவில்லாமல் வாழ்வதும் எடுக்க எடுக்க குறையாமல் இருப்பதும். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.